நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐபிஎல் சீசன் முதல் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து Dhoni யை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு அனுபவம் வாய்ந்த வீரர். இளம் வீரர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அக்ரெசிவாக வந்து நடந்துக்குவாங்க. Dhoni வந்து ரொம்ப அவருடைய அனுபவத்தை காமிச்சு ரொம்ப இயல்பாக தான் இருப்பார். வெற்றியின் போதும் சரி, தோல்வியின் போதும் சரி, ரொம்ப இயல்பாக தான் இருப்பார். அதேமாதிரி கடந்த சீசனில் வந்து Dhoni இருந்து ஒரு விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா, Dhoni வந்து எதிரணி வீரர்களாக இருந்தாலுமே வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர்களுக்கு நிறைய ஆலோசனை வழங்குவார். ரிஷப் பண்ட்டுக்கு வந்து ஐபிஎல் போட்டியின் போது நிறைய ஆலோசனை வழங்கியிருக்காரு. இஷான் கிஷானுக்கு நிறைய ஆலோசனைகள் வந்து வழங்கியிருக்காரு. ஏன்னா அவங்களாம் வந்து விக்கெட் கீப்பர்ஸ் அப்படிங்கிறதுனால Dhoni க்கு பிற்காலம் அவங்க தான் இந்திய அணியில் வந்து இருக்க போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு நிறைய ஆலோசனைகள் வந்து வழங்கியிருக்காரு. அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் முதல் போட்டியில் சிஎஸ்கே அணி ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா Shivam Dube மற்றும் வாஷிங்டன் சுந்தர் போன்ற வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர்களுக்கு Dhoni அவருடைய பாணியில் வந்து அறிவுரைகள் வழங்கியிருக்காரு. Shivam Dube பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல் சீசனில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வீரர். ஏன்னா வந்து இவர் வந்து உள்ளூர் போட்டிகளில் ரொம்ப சூப்பராக அசத்தினார். அதனால தான் அதிகமான தொகைக்கு வந்து RCB அணி அவர் வந்து ஏலத்தில் எடுத்தாங்க. ஸோ Shivam Dube வந்து அவுட் ஆன பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கோபத்தோட ஆடுகளத்தை விட்டு வந்து வெளியில் போயிருப்பார். ஸோ Shivam Dube கூப்பிட்டு வச்சு தல Dhoni அவருக்கு நிறைய அறிவுரைகள் வழங்கியிருக்காரு. வாஷிங்டன் சுந்தருக்கும் வந்து நிறைய அறிவுரைகள் வந்து வழங்கியிருக்காரு. Dhoni யோட இயல்பான ஒரு குணம் இது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ரசிகர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு சீசன்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர்களை Dhoni இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஊக்குவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவ அவங்களுக்கு வந்து நிறைய ஆலோசனைகள் வந்து வழங்கிட்டு இருக்காரு. ஸோ வந்து ஐபிஎல்லை தவிர்த்து இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது Dhoni பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய இளம் வீரர்களுக்கு வந்து ஊக்குவிச்சு அவங்கள வந்து அணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு தான் ரசிகர்களும் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.